यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्म व्यामोहतस्तदितराणि तृणाय मेने। अस्मद्गुरोर्भगवतोऽस्य दयैकसिन्धो ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே.
அடியேன் அன்பான நமஸ்காரங்கள். திருக்கோளூர் பெண் பிள்ளை ரகசியம் அப்படிங்கிற அற்புதமான தலைப்புல நிறைய பாகவதோத்தவோட பெருமைகளை நம்ம அனுபவிச்சுட்டே வரோம் இல்லையா? இன்னைக்கு 40வது அழகான வாசகம் எது தெரியுமோ? அடி வாங்கினேனோ கொங்கு பிராட்டியை போலே அப்படிங்கிற வாசகத்துக்குண்டான பெருமைகளெல்லாம் இன்னைக்கு எடுத்து சொல்ல போறா. இப்போ இத்தனை காலம் நம்ம பாத்தீங்கன்னா இது வரைக்கும், அதாவது 39 வாசகம் அனுபவிச்சிருக்கோம் இல்லையா? அதுல வந்து திரேதா யுகத்துல, துவாபர யுகத்துல அங்க ராமரோடையும் கிருஷ்ணரோடையும் புராண காலத்துல இருந்தவாளை பத்தியும் ஆழ்வார்களோட பெருமைகளை தான் நம்ம அனுபவிச்சுன்னு வரோம். ஆனா இதுதான் முதல் தடவை இங்க கொங்கு பிராட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ராமானுஜர் வாழ்ந்த காலத்திலே வாழ்ந்த ஒரு அற்புதமான அம்மையாரை பத்தி தான் இன்னைக்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை எடுத்து சொல்றா. இந்த இடத்துல பொதுவாக இது வந்து திருவடி சம்பந்தமுடைய ஒரு சரணாகதி அப்படின்னே சொல்லலாம். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னா திருவடி சம்பந்தம் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே ஆழ்வார்களாகட்டும் ஆச்சாரர்களாகட்டும் அந்த பெருமாளோட அந்த திருமாலோட திருவடியே அப்படின்னு அவரோட திருவடியிலேயே கலந்து கிடப்பா இல்லையா? இப்ப ஆழ்வார்கள்லாம் பாத்தீங்கன்னா பெருமாளோட திருவடி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வார்கள்ல பெரியாழ்வார் இருக்கார் இல்லையா, ஆண்டாளோட திருத்தகப்பனார், அவர் தன்னுடைய பல்லாண்டு திருப்பல்லாண்டுல அவர் எடுப்பார் சேவடி செவ்வி திருக்காப்பு அப்படின்னு அந்த திருவடியை அத்தனை வசத்தி அவ எல்லாருமே பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணியிருப்பா. அப்பேற்பட்ட திருவடி தான். அதே மாதிரிதான் ஸ்ரீ வைஷ்ணவத்துல ஆச்சாரோட திருவடிகளாகட்டும் பெருமாளோட திருவடிகளாகட்டும் ரொம்ப விசேஷம் இல்லையா? இப்ப இந்த இடத்துல அடி வாங்கினேனோ அப்படின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் என்ன தோணும்? இந்த அம்மையார் பெருமாள் ராமானுஜத்துல என்ன அடி வாங்கினா அப்படின்னு தானே நமக்கு கேட்க தோணும் இல்லையா? ஆனா இந்த இடத்துல சொல்லக்கூடிய அற்புதமான அடி எது தெரியுமோ? ராமானுஜருடைய திருவடி. அந்த சம்பந்தம் இருக்கிறத பத்தி தான் இன்னைக்கு இந்த திருக்கோளூர் பெண்பிள்ளையார் கொங்கு பிராட்டி எப்படிப்பட்ட திருவடி சம்பந்தம் உடையவள் அப்படிங்கிறத ரொம்ப பெருமையை எடுத்து சொல்ல போறா. வாங்கோ, ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் கொங்கு பிராட்டியோட பெருமைகள். இவளோட பெருமைகளை ஏற்கனவே என்னுடைய acharya kripa இந்த சேனல்ல ராமானுஜரோட வைபவங்களோட 34 எபிசோட் போட்டிருப்பேன். அதுல ஒரு எபிசோட்ல கொங்கு பிராட்டியோட வைபவங்களை பத்தி பேசியிருப்பேன். இப்ப இந்த இடத்துல திருக்கோளூர் அம்மையாரும் என்ன சொல்ல வரா அப்படிங்கிறத பார்ப்போம் வாங்கோ. இப்ப இதுல ஒரு விஷயம் கவனிச்சீங்கன்னா ஆழ்வார்கள்ல நம்மாழ்வார் இருக்கார் இல்லையா? இப்ப நம்ம எல்லா கோவில்லையும் பெருமாளோட கோவில் என்ன போனா ஸ்ரீ சடாரி அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தலையில வைப்பா. அது என்ன தெரியுமோ? அது வேற ஒண்ணும் கிடையாது. நம்மாழ்வாராகப்பட்டவர் பெருமாளுடைய திருவடிகளை சுமந்து கொண்டு எல்லாருக்கும் அந்த பெருமை சேரணும், எல்லாருக்கும் அவருடைய திருவடி சம்பந்தம் இருக்கணும் அப்படின்னு ஏற்படுத்தி கொடுத்ததுனால்தான் அவருக்கு சடகோபன் அப்படிங்கிற ஆச்சரியமான திருநாமம். அப்பேற்பட்ட திருவடி. இப்ப இந்த இடத்துல கொங்கு பிராட்டியார் அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? கொங்கு பிராட்டியார்னா இன்னைக்கு இருக்கிற கோயம்புத்தூர், அந்த காலத்துல அது வந்து கொங்கு நாடு அப்படின்னு சொல்லுவா. அந்த கொங்கு நாடுன்ற அந்த கோயம்புத்தூருக்குள்ள இன்னைக்கும் கொள்ளை காலம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு. அது அந்த காலகட்டத்துல கொள்ளைக்களம் அப்படின்னு வழங்கப்பட்டு வந்த ஒரு ஊர். அந்த ஊர்ல வாழ்ந்த ஒரு அம்மையார் தான் இந்த பிராட்டியார். இந்த பிராட்டியாரோட பேர் என்ன தெரியுமோ? சுமதி அப்படிங்கிற பிராட்டியார் கணவரோட வாழ்ந்து வந்திருந்தார். ஆனா என்ன ஆச்சுன்னா, அந்த ஊர்ல ஒரு பெரிய பஞ்சம், தண்ணியே இல்லை, எல்லா வயல்களா வாடி போய் ரொம்ப பஞ்சமாகி அந்த ஊர்ல இருந்து நிறைய பேர் கிளம்பிட்டா. அப்படி கிளம்பிதான் கொங்கு பிராட்டியும் அவருடைய கணவரும் இந்த நேரம் இந்த இடத்துல ஸ்ரீரங்கம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து ஒரு குடக்கூலி அப்படின்னு சொல்லுவா, அதை கொடுத்து அந்த இடத்துல அவர் படுக்க வந்தா. ஏன்னா அந்த அவரோட கொங்கு நாட்டுக்கு போக முடியாது, அங்க ஒரே பஞ்சமா இருக்கே, அங்க என்ன எங்க போய் என்ன பண்ண முடியும். அதனால இங்க இருந்து தங்கி இந்த இடத்துல பகவானுக்கும் கைங்கரியம் பண்ணி கோவிலுக்கும் போயிட்டு அவங்களால முடிஞ்ச கைங்கரியம் பண்ணி அதனால ஒரு சம்பாத்தியத்துல வாழ்ந்துட்டு இருந்தா. அவ அப்படியே இருந்துட்டு இருந்தா. ஒரு தடவை ராமானுஜர், அவர் ஸ்ரீரங்கத்துல தான் அங்க இருக்கிறார், அவர் தான் இந்த மடத்து ஆச்சாரியன். அவர் என்ன பண்ணார், உஞ்சவர்த்தி அப்படின்னு ஒரு நாளைக்கு ஒரு 7 வீட்டுல பிச்சை எடுத்து அதில் வரும் இது இருக்கு இல்லையா, பிச்சை கொடுக்கக்கூடிய அரிசியோ சாதமோ ஏதோ ஒண்ணு, அவ என்ன கொடுக்குறாலோ அதை தண்ணியில அலசி அதை வந்து உணவாக அவர் எடுத்துக்கொள்வார். இது வந்து உஞ்சவர்த்தி அப்படின்னு பேர், இதுக்கு பேர். ஏன்னா 7 பேர் வீட்டுல, அது எப்படின்னா இந்த மாடு கறக்கிறது பாத்தீங்களா, அந்த மாடு கறக்கிற அந்த நிமிஷத்துக்குள்ள அவ வந்து உஞ்சவர்த்தி வந்து கொடுத்துடணும். அதாவது அவ பிச்சை போடணும். ஒருவேளை அவருக்கு அந்த மாதிரி பிச்சை கிடைக்கலன்னா அன்னைக்கு ஃபுல்லா அவர் பட்னியா தான் இருப்பார். இதுதான் உஞ்சவர்த்தின்னு சொல்லுவா. இதை வந்து தர்மசாஸ்திரத்துல எழுதி வைத்த பிரகாரம், அதாவது ஒரு சன்னியாசியாகப்பட்டவர் நல்லா சமைச்சு நல்லா உட்காந்து அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. என்ன கிடைக்கிறதோ அந்த பெருமாளோட பிச்சையா நினைச்சுட்டு அதை சாப்பிடணும். அப்படிதான் அவர் இருந்தார். அதாவது உஞ்சவர்த்தி அன்றாடம் வருவர். இதை வந்து அந்த அம்மையார் வந்து கவனிச்சுட்டே இருந்தா. ஏன்னா எவ்வளவு பெரிய மகானவர், எல்லா இடத்துக்கும் வந்து இந்த மாதிரி பிச்சை எடுத்து அதனால உஞ்சவர்த்தி பண்ணி சாப்பிட்றாரே. அப்போ அவர் தடுத்து நிறுத்தினான். சுவாமி அடி எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொன்னான். அப்போ அவர் கேட்டார், என்ன ராமானுஜர் கேட்டார், சொல்லுமா உனக்கு என்ன சந்தேகம் கேளு. இல்ல நீங்க எவ்வளவு பெரிய மடாதிபதிங்க, உங்களை பார்க்க எத்தனை பேர் வரா, அவெல்லாம் இவ்வளோ வந்து எவ்வளோ கொடுக்குறாளே, நீங்க இந்த பிச்சை எடுத்து இதை சாப்பிடணும் அப்படிங்கிறது என்ன ஒரு ஏவனம், அதை கொஞ்சம் எடுத்து சொல்லுங்களேன்னு சொல்லும்போது அப்ப அவர் எடுத்து சொல்றார், ஒரு சன்னியாசியாகப்பட்டவர் அவருடைய தர்மங்கள்லாம் என்ன, அப்போ இதை பிச்சை எடுத்துத்தான் சாப்பிடணும் அப்படின்னும் போது ஒரு வீட்டுல ஒரு நாளைக்கு 7 பேர் இடத்துல உஞ்சவருத்தி எடுத்து அதில் வரும் பிச்சையை தான் அடியேன் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு அவருக்கு சொல்லும்போது அவருக்கு அப்படியே கண் கலங்கிறது தான் அந்த கொங்கு பிராட்டிக்கு. அவர் மேல ரொம்ப பக்தி பரவசமாயிடுது. அதனால அப்படியே ராமானுஜர் காலில் விழுந்து, சுவாமி அடியேனையும் உங்களோட சிஷ்யனாக ஏத்துக்கோங்களேன் அப்படின்னு சொல்லி அவர் காலில் விழுறா.
அப்ப ராமானுஜர் அவளை எழுப்பி அவருக்கு அவளை சாந்திப்படுத்தி மடத்துக்கு வாங்கோ, வந்து என்னிடத்துல வந்து நீங்க உங்களோட கேள்விகளை வேற எதனா கேள்விகள் இருந்தாலும் மடத்துல வந்து கேளுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்றார், ரொம்ப எளிமையா அங்கிருந்து கிளம்பி நேரா மடத்துக்கு போயிடுறார். உடனே இந்த அம்மையார் என்ன பண்றார், நம்ம மடத்துக்கு வாங்கன்னு சொல்லியிருக்காரு, அதனால சுவாமி அங்க போய் தரிசிக்கலாம், ராமானுஜர் அங்க தரிசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து புறப்பட்டு நம்ம மடத்துக்கு போனோன்னு ரொம்ப அன்பா வரவேற்று அவரை உட்கார வச்சு கேளுங்கோ, உங்களுக்கு என்னென்னலாம் சந்தேகம் இருக்கோ, ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு என்ன தேவையோ எனக்கு அது இடத்துல கேட்டு எல்லாம் தெரிந்து கொள்ளலாம், அது எனக்கு தெரிந்த வரைக்கும் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு ராமானுஜர் சொன்ன உடனே நிறைய ஆன்மீக விஷயங்கள் அவளுக்குள்ள இருந்த அந்த ஆன்மீக விஷயங்களை நிறைய கேட்டு தெரிஞ்சுட்டாலாவும். அது மட்டும் இல்லாம என்ன பண்ணாராம், பஞ்சசம்ஸ்காரம் சொல்லுவா இல்லையா, அந்த பஞ்சசம்ஸ்காரத்துல அந்த கொங்கு பிராட்டி, ஏன்னா அவ வந்து கொங்கு நாட்டிலிருந்து இப்ப வந்து இந்த இடத்துக்கு வந்த பிராட்டி இல்லையா, அவள் ஒரு அம்மையாராச்ச, அதாவது கொங்கு பிராட்டி அப்படிங்கிற அந்த திருநாமத்தையும் அவளுக்கு சூட்டி அவளுக்கு இலச்சின்னை, அதாவது சங்கு சக்கர இலச்சின்னை இருக்கு இல்லையா, பஞ்சசம்ஸ்காரம், அதுவும் ரொம்ப ஆச்சரியமாக பொருத்தி அவளுக்கு அந்த பகவானோட மந்திரங்களை உபதேசித்தார். அந்த மந்திரத்தை உபதேசிக்கிறது மட்டும் இல்லாம அந்த மந்திரத்தோட விளக்கங்களையும் ரொம்ப ஆச்சரியமாக எடுத்து சொன்னாராம் ராமானுஜர் இந்த அம்மையாருக்கு. இப்ப இப்படியே சில நாள் அப்படியே போயிடுத்து. அப்ப இந்த கொங்கு நாட்டிலையும் நல்ல மழை வர ஆரம்பிச்சிருது. அதனால அங்க பஞ்சம் பட்டினிலாம் இல்லாம, ஏன்னா என்ன இருந்தாலும் அவளோட சொந்த ஊர் இல்லையா, அவ பிறந்த ஊர், அவளுக்கு நிலமோ இல்லை அவளுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அங்கதான் இருக்கு. அதனால அவ என்ன பண்ணா, இங்கிருந்து ஸ்ரீரங்கத்திலிருந்து அங்க புறப்படணும் அப்படின்னு புறப்பட்ட போகும்போது நேரா ராமானுஜர் வந்து சேவிச்சா. சேவிச்சுட்டு, சுவாமி இந்த மாதிரி உங்களை விட்டு பிரியறதுக்கு எனக்கு மனசே வரல, ஆனா அது எனக்கு உங்களோட ஞாபகார்த்தமாக ஏதேனும் எனக்கு நீங்க கொடுக்கணும், உங்களை நான் எப்பவும் ஆராதிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அப்போ ராமானுஜர் சிரிச்சாராம். நானே ஒரு சன்னியாசி, என்னிடத்துல என்ன இருக்க முடியும் சொல்லு, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது அவரிடத்துல இருந்தது அவருடைய பாதுகை தான், அவருடைய திருவடி மட்டும்தான் அவரிடத்துல இருந்தது. இப்ப இந்த திருவடி அடியேனுக்கு கொடுத்தருள வேண்டும் அப்படின்னு சொல்லும்போது உடனே அவர் சரி அப்படின்னு சொல்லி திருவடி எடுத்து அவர் கையில கொடுத்து ஆசீர்வதித்து அனுப்பிச்சார். அண்ணா அந்த அம்மையார் அங்கிருந்து புறப்பட்டு நேர அவரோட கொங்கு நாட்டுக்கு வந்தா. இது இப்படியே இருந்தது. இப்போ ஒரு காலகட்டத்துல நம்ம ஏற்கனவே ராமானுஜர் வைபவத்துல நிறைய கேள்விப்பட்டிருப்போம். ராமானுஜரை கொல்றதுக்காக, அதாவது அந்த நாட்டு சோழ மன்னன் ராமானுஜரை கொல்லணும்னு வீரர்கள் அனுப்பும்போது அதை தெரிஞ்சிருந்த கூரத்தாழ்வார் ராமானுஜர் போல் தன் வேடமிட்டு ராமானுஜருக்கு வெள்ளை உடை உடுத்தி அங்கிருந்து அவர் அனுப்பிச்சு விட்டுட்டார். இல்லைன்னா ராமானுஜர் தான் வந்து, ஏன்னா கூரத்தாழ்வார் அந்த மன்னனை போய் பார்க்கும்போது இந்த க்ஷணம் எழுதி கொடு, சிவபெருமானார் தான் உலகத்திலே மிகச் சிறந்தவர், வைஷ்ணவம் அப்படின்னு ஒன்று இல்லவே இல்லை, அதுவும் பெருமாளே கிடையாது அப்படின்னு எழுதி கொடு அப்படின்னு சொல்லி இது ஒரு பெரிய வாக்குவாதம்லாம் நடந்தது. அதெல்லாம் முடியாதுன்னு சொன்னதுனாலதான் கூரத்தாவோட இரண்டு கண்களையும் அப்படி ஈட்டியால எடுத்து பறிச்சுட்டான். இது ஒரு பெரிய கதை. இதுதான், இது நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இவர் என்ன பண்ணார், கூரத்தாழ்வார் ராமானுஜர் நீராடிட்டு இருக்கும்போது அவர் ஆடைகளை கரையோரத்துல வச்சு நீராடுவார் இல்லையா, அந்த இடத்துல அந்த சன்னியாச உடையை எடுத்து இவர் உடுத்தின்றார் கூரத்தாழ்வார். கூரத்தாழ்வார் அவருக்கு ராமானுஜருக்கு வெள்ளை வேட்டி உடுத்தி அவரோடு 40 சீடர்கள் அங்கிருந்து நேராக புறப்பட்டு எங்க வந்தா தெரியுமோ, கர்நாடகால இருக்கிற மேல்கோட்டை அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்தா. இப்ப இந்த இடத்துல வரும்போது ஒரு பெரிய காடு, அந்த காடுல நல்ல மழை, ஒன்றும் புரியல அங்க இருக்கிற 40 பேருக்கும். ஏன்னா மழையில எங்கே நிக்கிறதுக்கும் ஒதுங்கிறதுக்கும் இடம் கிடையாது, உணவுக்கும் வேற அவருக்கும் பசி வந்துருது. ஏன்னா சீடர்கள்லாம் பசியா இருப்பா இல்லையா. இப்ப ராமானுஜருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா அதே சமயத்துல அவெல்லாம் எல்லா இடத்துலயும் சாப்பிட முடியாது. ஏன்னா அவ சன்னியாச தர்மத்தை ராமானுஜர் ஏற்றுக்கொண்டதுனால அவர் வந்து அந்த உண்டான கிரமங்களை ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்கிறவ இடத்துல அவர் சாப்பிட முடியும். அதனால அவர் என்ன பண்ணாரு, என்ன பண்றது, என்ன எங்க போறதுன்னு தெரியாம முடிச்சிட்டு இருக்கும்போது அங்க ஒருத்தர் சொன்னான், அதோ அங்க இருக்கிற அம்மையார், அதோ ஒரு குடிசை இருக்கு இல்லையா, அங்க ஒரு அம்மையார் இருக்கா, அவ வந்து இந்த பெருமாளுக்கு பண்ணக்கூடிய திருமால் அடியார்களுக்கே நிறைய அன்னதானம் பண்ணக்கூடியவா, அவளால முடிஞ்சதை செய்யக்கூடியவா. ஒருவேளை நீங்க எல்லாரும் போனீங்கன்னா அந்த இடத்துல தங்கினீங்கன்னா உங்களுக்கு அதற்குண்டான உணவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவ அமுச்சு விட்டா. இப்ப நேரா இங்க வந்தார், இந்த குடிசையை நோக்கி வந்தார். வந்து அந்த இடத்துக்கு பேர் என்ன, கொள்ளைக்களம். ஏன்னா அதுதானே அங்கதானே அவரோட ஊரு. அந்த இடத்துல அவர் நேரா வந்தார். இப்போ எல்லா பிராட்டி என்ன பண்ணா, அந்த கொங்கு பிராட்டி என்ன பண்ணா, எல்லாரையும் வரவேற்று உட்கார வச்சா. ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுமோ, கொங்கு பிராட்டி எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி ராமானுஜரை காவி உடையில தான் பார்த்திருக்கார் இல்லையா, திரிதண்டம் காவி உடைன்னு இருப்பார். ஆனா இப்ப என்னவா இருக்கார், ஒரு வெள்ளை துணி வெள்ளை வேட்டி கட்டிட்டு அது ஒரு திருதண்டம் இல்லாம, ஏன்னா அதெல்லாம் அந்த கூரத்தாழ்வார் எடுத்துன்னு போயிட்டார். இல்லைன்னா ராமானுஜரே நமக்கு கிடைச்சிருக்க மாட்டாரு. கூரத்தாழ்வாருக்கு நடந்த கதை தான் அவருக்கும் நடந்திருக்கும். அது இருக்கக்கூடாதுன்னு அவர் அனுப்பிச்சிட்டார் இல்லையா. இவர் அந்த வெள்ளை உடையும் திருதண்டமும் இல்லாம இருக்கிறத பார்த்த உடனே இவர் பிராட்டிக்கு, கொங்கு பிராட்டிக்கு தெரியவே இல்லை, அடையாளமே தெரியல, யாருமே தெரியல. ஆனா ஏதோ 40 பாகவதோத்தவர்கள் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அவளுக்கெல்லாம் ரொம்ப அழகா உணவு தயாரிக்கிறோம்னு சொல்லிட்டு தயாரிச்சாச்சு. தயாரிச்சு என்ன பண்ணா, நேரா போய் பெருமாளுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு ராமானுஜரோட பாதுகை இருக்கு இல்லையா, அந்த பாதுகைக்கு கண்ட்ரோல் பண்ணாம அவ சாப்பிட்டதே கிடையாது. அதனால அந்த பாதுகைக்கும் அந்த பிரசாதத்தை கண்ட்ரோல பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை கொண்டு வந்து எல்லாருக்கும் சமர்ப்பித்தா. அப்போ அவ என்ன சொன்னார், ஏதோ ஒரு பாதுகைக்கு நீ பண்ணிட்டு இருக்கியேமா, அது என்ன பாதுகை அப்படின்னு கேட்கும்போது, நான் ராமானுஜரோட சீடை, நான் வந்து அந்த நிறைய வருஷங்களுக்கு முன்னாடி ஸ்ரீரங்கத்துக்கு வரும்போது சுவாமியோட தரிசனம் கிடைச்சது, சுவாமி தான் எனக்கு பஞ்சசம்ஸ்காரம் செய்து வைத்த, அவருடைய திருவடியை தான் அன்றாட பாத பூஜை பண்ணிட்டு தான் நானே சாப்பிடுவேன், அதனால அதுவும் உங்களுக்கு பிரசாதம் தான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ அங்க இருக்கிற சீடர்ல ஒருவன், உனக்கு நிஜமா இங்க யார் இருக்கான்னு தெரியவே இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு தெரியல, ஏதோ இவர் தான் ராமானுஜர் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அழுதுட்டாளாம். ராமானுஜர் அடையாளம் தெரியாம போயிடுத்து எனக்கு அப்படின்னு ஓன்னு அழுதா. அதே சமயத்துல அவளுக்கு இருந்தாலும் அந்த ராமானுஜரோட பாதுகை வந்து இவருக்கு பொருந்தணும் இல்லையா, ஏன்னா இவரோட திருவடி தானே அது. அதனால நேரா உள்ள போனா சுவாமியோட திருவடியை கொண்டு வந்து ராமானுஜர் காலில் பொருத்தி பார்த்தா அப்படியே இருந்தது. அதை பார்த்தோன்னா அவளுக்கு ரொம்ப அழுகையா வந்துடுது. சுவாமி, உங்களை நான் எப்படி மறந்தேன், இத்தனை வருஷ காலம் உங்களை நான் வந்து காவி உடையிலையும் திருதண்டத்திலையும் பார்த்து தானே இருந்தேன். இப்போ நீங்க இந்த இடத்துல இப்ப இருக்கீங்களே, இதுக்கு என்ன காரணம்? அதனால எனக்கு அடையாளத்திலே என்னை மன்னிச்சிருங்கோன்னு ஓன்னு அழுதா. அப்ப ராமானுஜர் அங்க நடந்த விஷயங்கள் எல்லாம் அவளுக்கு எடுத்து சொல்லி, இதை மாதிரி ஆயிடுத்து, அங்கே என் கூரத்தாழ்வானுக்கு என்ன ஆக போகுது எனக்கு தெரியல, ஆனா நாங்க எல்லாரும் இங்க புறப்பட்டு ஓடி வந்துட்டோம். ஏன்னா இந்த இடத்துல இல்லை, இந்த இடத்துல கொஞ்ச காலம் இருந்து அதுக்கப்புறம் தான் நாங்க திரும்ப ஸ்ரீரங்கத்துக்கே போக முடியும், அதனால நாங்க இங்க தங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னோடனே அவர் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு போயிட்டாலாம். ராமானுஜருக்கு அந்த திருவடியை பொருத்தி அவளுக்கு பற்பம் எனத்திகழ் பைங்கழல் உந்தன் பல்லவமே விரலும் பாவனம் ஆகிய பைந்துவராடை பதிந்த மருங்கழகும் முப்பொறி நூலோடு முன்கையில் ஏந்திய முக்கோல் தன்னழகும் முன்னவர் தந்தினும் மொழிகள் நிறைந்திடு முறுவல் நிலா அழகும் கற்பகமே விழி கருணை பொழிந்திடு கமலக் கண்ணழகும் காரிசுதன் கழல் சூடிய முடியும் கனசிகை முடியும் எதிராசர் அழகு அப்படின்னு ஏற்கனவே எம்பார் வந்து ரொம்ப அழகா அந்த ராமானுஜரோட அழகை வர்ணிச்சிருப்பார் அவருடைய பாசுரத்துல. அதே மாதிரியே ராமானுஜர் பார்த்தோன்னே அப்படியே கண் கலங்கிட்டாலாம் கொங்கு பிராட்டி. அதுக்கப்புறம் சிறிது காலம் அங்கேயே இருந்தார், அந்த இடத்துல தங்கினர். எல்லாரும் 40 சீடர்களும் அந்த கொங்கு பிராட்டியோட இல்லத்திலே தங்கி அதுக்கப்புறம் ஒரு மேல்கோட்டை நோக்கி புறப்பட்டு போனார் அப்படிங்கிறது ராமானுஜரோட வைபவம். இப்ப இந்த இடத்துல இந்த கொங்கு பிராட்டியோட பெருமைகளை தான் திருக்கோளூர் பெண் பிள்ளை எடுத்து சொல்றா. அத மாதிரி அந்த சுவாமி இடத்துல அந்த திருவடியை நான் வாங்கினேனா, அத மாதிரி ஏதானா நான் பண்ணனா, உங்களை நான் இப்ப பார்த்திருக்கேன், ஆனா உண்மையே கண்டு அப்படியே பிரமிச்சு போயிருக்கேன். உங்களையே என்னோட ஆச்சாரியானா எடுத்துட்டு உங்களோட திருமன்றம் பெற்று உங்களோட திருவடிகளை நான் சுமந்தேனா, அந்த பரதன் அந்த ராமரோட திருவடிகளை சுமந்துதானே இங்க நாட்டே ஆண்டார், அதை மாதிரி நான் இருந்தேனா, உங்களிடத்துல இந்த பெருமைகளை எடுத்து சொல்றேனே தவிர்த்து உங்க திருவடிகளை எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த பாக்கியம் அடியனுக்கு இல்லையே, அப்போ நான் எதற்கும் லாயக்கற்றவளாகத்தானே இருக்கிறேன், அதனாலதான் நான் இந்த ஊரை விட்டு போறேன் அப்படின்னு அவர் எடுத்து சொல்லும் போது அவரை ராமானுஜர் சமாதானப்படுத்தியதான அற்புதமான வாசகன் தான் அடி வாங்கினேனோ கொங்கு பிராட்டியை போலே. இன்னைக்கும் நீங்க ஸ்ரீரங்கத்துக்கு போனீங்கன்னா கொங்கு பிராட்டியோட இல்லம் இருக்கு. அவ ராமானுஜரோட அந்த அற்புதமான திருவடியை இன்னைக்கும் எல்லாரும் சேவிக்கிறதுக்காக வச்சிருக்கா. எப்ப வேணாலும் போய் ராமானுஜர் திருவடியை நம்ம சேவிச்சுட்டு வரலாம். அப்பேற்பட்ட ஆச்சரியமான அம்மையார், அப்பேற்பட்ட ஆச்சரியமான ராமானுஜரோட வைபவம் தான் இது. அந்த தான் இன்னைக்கு எடுத்து சொல்றா இந்த திருக்கோளூர் பெண் பிள்ளை. இப்போ நாம அடுத்த பாகம் மண்பூவை இட்டேனோ குரவ நம்பியை போலே அப்படிங்கிற ஒரு அற்புதமான வாசகத்தோட மகிமைகளால் அவர் எடுத்து சொல்ல போறார். நாமளும் அதை அடுத்த வாரம் அவ என்ன சொல்றா அப்படிங்கிறதை இதே Acharya Kribha சேனல்ல அனுபவிப்போம். இந்த Acharya Kribha சேனல்ல இது வரைக்கும் இந்த 40வது வாசகம் வரைக்கும் போட்டாச்சு. இன்னும் 43 வாசகங்கள் இருக்கு. அதனால எல்லாரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா வாசகங்களும் ரொம்ப அற்புதமான வாசகங்கள். ஒரு ஒரு சின்ன சின்ன அழகான கதைகள் உங்க குழந்தைகளுக்குள்ள அந்த கதைகளை சொல்லி அவளுக்கும் இந்த அற்புதமான கதைகளை நீங்க எடுத்து சொல்லலாம். எல்லோருக்கும் பல்லாண்டு பாடி கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமக.